Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை எபிரேயர் 12:1. ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க, பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாய் இருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடே ஓடக்கடுவோம். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க, அதாவது மேகம் போன்ற பெரிய பெரிய பொய் சாட்சிகள், மேகத்தை போல பாவமான செயல்கள் இன்றைக்கு நம்மை சூழ்ந்து கொண்டு இருக்கிறது. இன்றைக்கு பார்த்தோமானால் அநேக பாவங்கள் நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற யாவையும் நாம் தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாய் இருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடே ஓடக்கடுவோம். நமக்கு முன்பாக அநேக சாட்சிகள் இருக்கும். நாம் பாவத்துக்குள்ளாக செல்லக்கூடிய சாட்சிகள் கூட இருக்கும். இன்றைக்கு பாவம் செய்ய அநேக வழிகள் உண்டு. பாவம் செய்வது மிகவும் சுலபமாக இருக்கிறது. அந்த பாவமான பாதையில் சென்றால் நமக்கு நேரிடுகிற எல்லாமே தீமைக்கு ஏதுவாகவே இருக்கும். ஆனால் தேவன் நியமிக்கும் பாதையில் பொறுமையோடே ஓடினால் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளலாம். தேவன் மேல் விசுவாசம் வைத்து பாவமான காரியத்தில் செல்லாமல் அவர் நியமிக்கும் ஓட்டத்தில் பொறுமையோடே ஓடுங்கள், ஜெயத்தை காண்பீர்கள். ஆமேன்.